Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் T.Nagar Ranganathan Street இருக்கிற Saravana Store Celebrity வந்திருக்கோம். இங்கே ஆல்ரெடி நம்ம நிறைய ஷாப்பிங் வீடியோலாம் பார்த்துருக்கோம். Aadi offer video, back to school items கூட போட்டிருந்தோம். இவங்ககிட்ட நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். ஸ்டீல், பிளாஸ்டிக் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ், உடன் ஐட்டம்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்னு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம 100 ருபீஸ் ஐட்டம்ஸ் பார்த்துட்டே வரோம். அதில் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்டீல் ஐட்டமும் கிச்சன் ஸ்டூல்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம மீதம் இருக்கிற ஸ்டீல் ஐட்டமும் இங்கே இருக்கிற அதிகமான பிளாஸ்டிக் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதுவரையும் பார்க்காத அளவுக்கு வெரைட்டி வெரைட்டியான பிளாஸ்டிக் ஐட்டம் இங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்த சில ஐட்டம்ஸ், பால் கிண்ணம், ஸ்டீல் கிண்ணங்கள் எல்லாம் நிறைய இருந்தது. தாளிக்கவோ இல்லைன்னா சின்னதாக ஒரு ஆம்லெட் செய்வதற்கு யூஸ் பண்ணுறதுக்கு அழகான தாளிக்கிற கரண்டி ஸ்டீலில் பாருங்கள். இதெல்லாமே வெரைட்டி வெரைட்டியான ஸ்டீல் கிண்ணங்கள். இதில் நமக்கு செட்டாக கூட வருது. இப்போது பாத்திரம் துலக்கிற நாரும் ஒரு பவுலோடு சேர்த்து வருது. நிறைய ஸ்டீல் கிண்ணங்களும் ஃபேன்சியான பாக்ஸஸ் கூட இருக்குது. இதெல்லாமே குழந்தைங்களுக்கான ஸ்நாக்ஸ் பாக்ஸ். லஞ்ச் பேக் பண்ணும்பொழுது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருந்தது பாருங்கள். கீழே ஸ்டீல், மேலே வந்து நமக்கு ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியான பிளாஸ்டிக். அதோடு நமக்கு வெரைட்டியான இட்லி பாத்திரங்கள் நிறைய இருந்தது. ஸ்டீலில் மக் இருக்குது. இடியாப்பம் பிளேட்டும் ஒரு டம்ளர். ஸோ மினி இட்லி ரெண்டு இருக்குது. இதுக்கு முன்னே ஒன்றே ஒன்று பெருசாக இருந்தது, இப்போ ரெண்டு பிளேட் இருந்தது. கொஞ்சம் சின்ன இட்லி பிளேட்ஸ் 3 இருந்தது செட்டாக. சப்பாத்தி பாக்ஸஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரெண்டு இருந்தது, பெருசாக இருந்தால் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி செட்டாக இருந்தது. இதில் வந்து குழந்தைங்க பொம்மை போட்டிருந்தது. ஸோ மிக்கி மவுஸ் மாதிரி இது ரெண்டு செட்டு நமக்கு 100 ருபீஸ். இந்த சப்பாத்தி டப்பில் ஒன்று பெருசு ஒன்று சின்னது இருந்தது. தாளிக்கிற கரண்டி, உண்டியல் பாருங்க, க்யூட்டாக இருந்தது இந்த ஸ்டீல் கிண்ணம். இந்த பாக்ஸஸ் எல்லாம் நம்ம கிஃப்ட் பாக்ஸாக கொடுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெரைட்டியான பால் கிண்ணங்கள் இருந்தது, ஸ்டீல் பாத்திரங்கள், கடாய் இருந்தது. சின்ன கடாய் நமக்கு ஸ்டீல்லையும் அலுமினியத்துலேயும் இருக்குது. அலுமினியத்தில் மக்கு இது ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருந்தது. அந்த அலுமினியம் நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இந்த ஸ்டீல் பாத்திரம் நல்லா அழகாக இருந்தது. ஒரு அழகாக அரிசி வடிக்கலாம்னு நினைக்கிறேன், அந்தளவுக்கு 3 டம்ளர்ஸ் இருக்குது. இதில் வெரைட்டி வெரைட்டியான ஷேப்பில் டம்ளர்ஸ் செட் இருந்தது. இதில் 2, 3, 4 அந்த மாதிரி சைஸு பொறுத்து கரண்டிகள் இருந்தது. அதே மாதிரி ஜல்லி கரண்டி, தோசை கரண்டி, குழிக்கரண்டி மட்டும்தானே இருக்குது, வேறு கரண்டிங்களை வைங்கன்னு நான் ஐடியா சொல்லிட்டு வந்தேன். இந்த 100 ருபீஸ் ஐட்டமில் ஸ்டீல் டபரா செட்டு கூட இருந்தது. பாருங்கள், இதெல்லாம் 100 ருபீஸ் ஐட்டம்ஸ். இங்கே நமக்கு பக்கத்தில் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது. பிளாஸ்டிக்கில் டப்பு, முறம் இருக்குது. ஸோ நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த பேஸ்கெட் புதுசாக இருந்தது, கலர் கூட சூப்பராக இருந்தது. இது பெரிய சைஸ் பேஸ்கெட். இது மூடி போட்ட பெரிய பாக்ஸ். இது டஸ்ட்பின்.
பேஸ்கெட் வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தது. பாத்திரங்கள் கழுவி வைக்கிறது பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி பெரிய ஐட்டம் இருந்தது. அதோடு நிறைய பீங்கான் ஐட்டம்ஸ் இருந்தது. பீங்கான் கப்ஸ் இருக்குது, பீங்கான் ஜார்ஸ் இருக்குது, ஊறுகாயெல்லாம் வைப்பதற்கு. செட்டு செட்டாக ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் நிறைய இருந்தது. இதிலெல்லாம் நிறைய மூடியே இல்லை. இங்கே மூடியை காணோன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க சொன்னாங்க. ஸோ அதனால் மூடி இல்லாமல் இருக்குன்னாங்க. அதனால் நம்ம பொருளை பார்க்கும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதனால தான் எனக்கு கிளாஸ் ஐட்டம்லாம் எடுக்கும்பொழுது ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு எடுக்கிறது. ஸோ இங்கே நிறைய ஜனம் வர்றதால யார் எங்கே என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அது மூடி இல்லாமல் இருக்குது எல்லாமே. அதெல்லாம் உடஞ்சிருச்சுமா சொன்னாங்க. இன்னும் இங்கே நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் இருக்குது. 2, 3, 4 செட்டெல்லாம். ஸோ தம்பி நமக்கு ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா நமக்கு மேலே இருக்கிறதெல்லாம் எட்டாது, அது என்னென்னு இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேன்றது. ஸோ அதனால் நான் காட்ட சொன்னேன். பாருங்கள், இந்த பாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வைக்க நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் உள்ளே ஒரு குட்டி லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ நமக்கு சாதம் வைக்கிறதுக்கும் ஸ்நாக்ஸ் வைக்க கூட ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக வெரைட்டி வெரைட்டியான பாக்ஸஸ். இதெல்லாம் டப்பர் வேர் மாதிரி இருந்தது, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இதெல்லாம் டப்பர் வேர் தாம்மான்னு சொன்னார். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரைஸ் ஐட்டம் எடுத்துகிட்டு போக சூப்பராக இருக்கும். இந்த கிஃப்ட் பாக்ஸு நிறைய வெரைட்டி வெரைட்டியான கப்ஸ் இருந்தது. ஸோ 100 ருபீஸ் கிஃப்ட் பார்க்கனா ஓகே தான் தோணுச்சு. ஸ்டாண்ட் இருந்தது, 2, 3 செட் இருக்கிற மாதிரி. இது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்க என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அடுத்த நாள் சமைக்கிறதுக்கு முதல் நாளே நம்ம காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி இதில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா காலையில் எழுந்தோடனே சமையல் பண்ணலான்னு சொன்னார் தம்பி. ஆமாம், அவர் சொல்கிறது கரெக்டு தான் தோணுச்சு எனக்கு. ஒர்க்கிங் உமன்லாம் காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்து சமைக்கணும். ஸோ அந்த டைமில் கட் பண்ணாமல் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாக்கா காலையில் சமையல் பண்ண ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் கூட ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸை கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம பேக்கில் பிடிக்கிற மாதிரி வெரைட்டியாக இருந்தது. ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் லஞ்ச் பாக்ஸும் யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்தது. இந்த மூடி கூட டைட்டாக இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி குவாலிட்டியாக இருந்தது. நிறைய வெரைட்டி கலர் கலராக இருந்தது பாருங்கள். பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த பாக்ஸ் இன்னும் சூப்பராக இருந்தது. ஸ்டீல் மூடி போட்டு ஒரு 2 கிலோ வரைக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா 1.5 கிலோவாவது பிடிக்கும். அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இருந்தது. பார்க்க அழகாக இருந்தது. ஸோ ஒரே மாதிரி நமக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி எடுக்கலாம். பருப்பு வகைகளெல்லாம் போட்டு வைக்க டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. இது கூட அதே மாதிரி தான். மூடியும் நல்லா டைட்டாக பிடிக்குது.
நான் காலையில் போனதால் ரஷ் இல்லை, அதனால் நம்ம எல்லாம் கவர் பண்ண முடிஞ்சது. ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளேயே போகணும், அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக எல்லாமே பார்க்க முடியும். இது பாருங்கள், 3 செட்டுன்னு சொன்னார். இது கூட ரொம்ப நல்லா இருந்தது. பூஜை அறையில் மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி போட்டு வைக்கக்கூட அந்த சின்ன சின்ன பாக்ஸ் நல்லாயிருக்கும். இந்த பாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே ஸ்பூனெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு வைக்க ஸ்பூனோட நல்லாயிருக்கும். இது பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது ஒரு புதுசாக இருந்தது. இது வந்து ரெண்டு சேர்ந்து செட்டு. இது ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து நமக்கு கீழே ஜூஸ் பீரியட் வரும், அதுக்கு மேலே ஒரு பாக்ஸ், அது ரெண்டும் சேர்த்து செட்டாக நமக்கு 100 ருபீஸ் வருது. இதுவும் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான். இது உண்மையிலே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. பாக்ஸ் மூடி திறக்கிறதுக்கு வசதியாக இருந்தது. மேலே டிசைன் டிசைனாக பூ போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அடிப்புறத்தில் கூட நமக்கு தேயாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக இருந்தது உண்மையிலே. இதெல்லாம் வச்சு நம்ம சமையலறையே அழகாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பாக்ஸை கூட இது யூஸ் பண்ணலாம். இது வாட்டர் ஜெக், சின்ன சின்ன மனை, நிறைய வெரைட்டி வெரைட்டியான மனையெல்லாம் இருந்தது. இது ஆல்ரெடி கொஞ்சம் பார்த்துருந்தோம். இன்னும் கலரெல்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னே இவ்வளோ வெரைட்டி இல்லைன்னு தோணுச்சு. 4-5 வெரைட்டிஸ் இருந்தது. இது 3 சேர்ந்தா மாதிரி ஸ்டாண்டு. நிறைய பேர் இதை தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஸ்டாக் இல்லைன்னு போயிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் நிறைய வந்திருக்குன்னாங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு டேபிள் மேலே வைக்க, அவங்க பென்சில் பாக்ஸ்லாம் வைக்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். சமையலில் ரொம்ப வெயிட் வைக்கிறத விட லெஸ் ஐட்டம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருந்தது பிடிக்கிறதுக்கு. நிறைய கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இது கூட 100 ருபீஸான இல்லைக்கா, இது வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் அப்படின்னாரு. 2660 ருபீஸ். இது தெரியும், நான் சும்மாவே கேட்டேன் என்ன சொல்கிறாருன்னு. ஸோ எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் கூட இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்குது. நிறைய வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம எப்போவும் 100 ருபீஸை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறோம். ஒரு தடவை அதெல்லாம் கூட செக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வந்து மூடி போட்ட மாதிரி. ஸோ இதில் ஹேண்டில் வருது, பிடி இருக்கிறதால நம்ம எடுத்துகிட்டு போக வர ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மாவை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஷேப் நல்லா இருந்தது. கலர் கலராக பூ பூவாக டிசைன் போட்டு நல்லா அழகாக இருந்தது. இது 4 பாக்ஸ் இருந்தது. ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், லஞ்ச் பாக்ஸில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் கலர் கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். Saravana Store செலிப்ரிட்டியில் நமக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் நிறைய ஸ்டாக் இருக்குது பாருங்கள். இந்த ரூம் ஃபுல்லாக இருக்குது. இதில் பாருங்கள் ரேட்டுனாரு.
இதில் வந்து நமக்கு 259 போட்டிருந்தது, 199 கொடுக்குற ரேட் போட்டிருந்தது. ஆனால் செலிப்ரிட்டி ரேட்டு 100 ருபீஸ் தான் சொன்னார். 259 ஐட்டம் வந்து நமக்கு 100 ருபீஸ்க்கு இருக்குதுன்னு அதில் எம்ஆர்பியோடு நமக்கு ப்ரூஃப் பண்ணுறாரு தம்பி. இதுவும் நமக்கு கட்டர். இதில் பாருங்கள், இப்படி பிடிச்சி இழுத்தா ஈஸியாக போகணும். நார்மலாக நம்ம கயிறு மாதிரி இழுப்போம். ஸோ இதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ கரண்ட் இல்லாதப்போ இந்த மாதிரி ஐட்டம் யூஸ் பண்ணலாம். இது ஓடோனில் பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பீஸ் வந்து 39 ருபீஸ்க்கு இதுன்னாரு. எம்ஆர்பி 39 தான் அதில் இருக்குது. நம்ம 3 100 ருபீஸ் தரோன்னாரு. அதே மாதிரி இது 2 அடுக்கு இருக்குது பிளாஸ்டிக் இது. அதை விட இது குவாலிட்டி இன்னும் பெட்டராக இருந்தது. ஸோ கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக ஸ்ட்ராங்காக வேணும்னா இதையும் எடுத்துக்கலாம். இது லஞ்ச் பாக்ஸ். இது பாருங்கள், பாத்திரம் துலக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணினா நமக்கு அந்த லிக்விட் வரும்னாரு. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது இது. இந்த நமக்கு நிறைய சோப் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது நல்லாயிருக்கு பாருங்க, நிறைய இது குவாலிட்டி நல்லா இருக்குமா என்ன இதை பாருங்க அப்படின்னு கீழே போட்டு காட்டிட்டாரு. பாருங்கள், உடையவே இல்லை அப்படின்னாரு. ஏன்னா சில சமயம் நமக்கு தோணும், இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க, இது குவாலிட்டி நல்லா இல்லையோன்னு தோணும். அப்படிலாம் கிடையாதுன்னு போட்டு காட்டினார் அவர். டஸ்ட்பின் கவர்ஸ் இது. இது 3 அடுக்கு இருக்கிற ஸ்டாண்டு, ஷேப் வேறு இருக்குது. இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியான ஷேப்ஸ்லாம் நிறைய இருந்தது. இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் இருந்தது, சிலது ரவுண்டாக இருந்தது. நிறைய கலர்ஸ், நிறைய ஸ்டாக் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டஸ்ட்பின். அந்த மூடி தனியாக வரும், அது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுவும் 3 அடுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸாக குவாலிட்டியாக இருந்தது 100 ருபீஸ்க்கு. ஸோ இதுக்கு முன்னே இல்லாத நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஐட்டம்ஸ்லாம் இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்துட்டு இன்னும் எத்தனை நாள் இருக்கும் ஆஃபர்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் அப்பயும் சொல்லியிருந்தேன் இது எப்போவுமே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஜனங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு, இப்போ நிறைய பேர் வராங்க பாருங்கள். இந்த மாதிரி அழகழகான ஐட்டமெல்லாம் உண்மையிலேயே வந்து இது நல்ல ஒரு ஆஃபர் இது.
100 ருபீஸ்க்கு தராங்கன்னா.
ஸோ இந்த ஆஃபர் எப்போவுமே இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கெல்லாம் நமக்கு சமையலில் புதுசாக இந்த மாதிரி தேவைப்படும் பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சொம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. பால்கிண்ணம் இருக்குது. இந்த ஸ்டூல்ஸ் கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் மார்னிங்கே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னத்து கயிறான்னு கேட்டேன், இல்லை பாருக்க நெட்டுன்னாரு. நான் அப்போ தான் யோசித்தேன், என்னடா இது கூட எனக்கு தெரியலேன்னு யோசித்தேன் நான்.
அதை பார்த்தோன்னே முதல்ல கயிறு மாதிரி இருந்ததுன்னு நினச்சேன். பாருங்கள், இந்த ஐட்டம் எல்லாம் நிறைய நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த ஐட்டம் எல்லாம் கூட இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய வெரைட்டியான பிளாஸ்டிக் ஸ்டூல்ஸு, பேஸ்கெட்டெல்லாம் நல்லா வெரைட்டி ஷேப்பில் வந்திருக்கு. இதில் மாப்பு கூட நமக்கு இருக்குது. அதே மாதிரி தொடப்பம் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தொடப்பம்னாலே ரெண்டு இருக்குது இதில். ஸோ நம்ம வெளியில் ஒன்று வாங்கும்பொழுது 65 ரூபா மேலே தான் வரும். ஸோ இது வந்து ரெண்டு நமக்கு வருது. அதே சமயம் இங்கே ரேட்டு பாருங்கன்னு ஒரு சொன்னார். அப்போ தான் கவனித்தேன். இது 210 போட்டிருந்தது ரேட்டு. ஸோ நம்ம வந்து இதை வெளியில் கடையில் வாங்கினா 210 ரூபா கொடுத்து வாங்கணும். அந்த ஐட்டம் தான் நமக்கு வந்துட்டு 100 ருபீஸ் கொடுக்குறாங்கன்னு தம்பி சொன்னார். அதே மாதிரி தான் மாப் கூட நமக்கு எம்ஆர்பி விட குறைவான ரேட்டில் இருக்குக்கா அப்படின்னாரு. அப்புறமே இங்கே நிறைய ஐட்டம் இருந்தது. இது வந்து சைக்கிள் காற்றடிக்கிற மிஷினு. ஸோ இப்போலாம் நிறைய சைக்கிள் யூஸ் பண்ணுறது இல்லையே சிட்டிலன்னு. இல்லைக்கா கொஞ்சம் அவுட் சைடு சிட்டியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னாரு. ஏன்னா அவுட் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு கடைக்கு வரணுன்னா ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ அவங்க நாங்கள் அங்கே நிறைய சைக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. சிட்டியில் கூட குழந்தைங்கள்லாம் நமக்கு ஸ்கூலுக்கு போகிறவங்கலாம் சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய வெரைட்டி டப்ஸ் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்தா தெரியல நமக்கு, எல்லாம் ஒரு இடத்துல வச்சு பார்க்கலாம்னு சரின்னு தம்பி எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. பாருங்கள், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது 100 ருபீஸ் ஐட்டம்ஸில். ஸோ இதில் நமக்கு வேண்டியது இருந்தாக்கா நீங்கள் இப்போ போய் வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய ஸ்டாக் இருந்து பாதி பாதி சேலாக இருக்குக்கா அப்படின்னாரு. இன்னும் கூட ஸ்டாக் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ நீங்கள் அப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் காலையில் போகிறது தான் பெட்டரு. 10 மணிக்கெல்லாம் நம்ம கடைக்குள்ளே இருக்கிற மாதிரி போனாக்கா சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்துடலாம். ரஷ் அதிகமாக இருக்காது. வீடியோக்கு மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கையில் நிற்காத, சாதாரணமாக நீ வேலை செய்கிறோம், வேலை தானே செய்கிறோம். தலை மேலே தூக்கு, சாதாரணமாக அப்படி மேலே பாரு, அவ்வளோதான்.